ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி டேஸ்ட்டான புதினா புலாவ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த புதினா புலாவ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு மிக்ஸி ஜாரில் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 5லேருந்து 8 பூண்டு சேர்த்துக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய், 2-3 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 3 கிராம்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுக்கு காரம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் தான், அதனால் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டுங்க, நம்ம தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது தாங்க டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்திக்கோங்க. பிரியாணி இலை 2 சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு மராட்டி முக்கு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2-3 செகண்ட் வந்து நல்லா வறுத்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப அதிகமாக வதங்க வேண்டியது இல்லைங்க, கண்ணாடி மாதிரி வதங்கினாவே போதுமானதாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே ஒரு தக்காளி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம காய் வேணும்னா சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா கேரட் கூட சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பட்டாணி, ஒரு உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி நார்மலாக வீட்டில் சமைக்கிற சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்குறேன். 2 கிளாஸ் அளவுக்கு அரிசி வந்து அரை மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்ததும் இது கூட தண்ணி சேர்த்துக்கலாங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 4 கிளாஸ் அளவுக்கு வரும். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த சமயத்தில் உப்பு பத்தலைன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ இதை வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க.
இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 4 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் இறங்கிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம டேஸ்ட்டான புதினா புலாவ் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயே நான் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேங்க. நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டு நம்ம வந்து பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.